வாசக அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நட்சத்திர வரிசையில் கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடியது. இதன் அதிபதி சூரிய பகவான். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் பலமும் மன வலிமையும் கொண்ட இவர்கள் பார்ப்பதற்கு தோற்ற பொலிவோடு இருப்பதோடு முக வசீகரம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். நடப்பதில் பிரியமுள்ள இவர்கள் வேகமாக நடப்பது மட்டுமல்லாமல் எந்த வேலையை எடுத்துக்கொண்டாலும் சுறுசுறுப்பாகவும் திறமையாகவும் விவேகத்தோடும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக நீண்ட ஆயுளை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் அவ்வப்பொழுது உடல் நலத்தில் சிறு சிறு மருத்துவ செலவும் அதனால் மன கவலையும் வந்து போகக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். நல்ல மதிநுட்பமும் தெளிவான மனநிலையும் கொண்ட இவர்கள் வாதம் புரிவதில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். எதிர்ப்பாளர்களை வெற்றி கொள்ளக்கூடிய இவர்கள் சொல்வன்மை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக உதவும் எண்ணம் கொண்ட இவர்கள் சில நேரங்களில் தன் கையில் பணம் இல்லாவிட்டாலும் கூட அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லையே என்கிற மன வருத்தம் இவர்களின் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக இளமை காலம் இவர்களுக்கு பெரும்பாலும் சிறப்பாக அமைவதில்லை. தந்தையாலும் தாய் மாமன் உறவினாலும் ஒரு சிலருக்கு வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை பெற்ற இவர்கள் தன் முயற்சியாலும் தன் செயல்பாட்டாலும் வாழ்க்கையின் எல்லா நிலையிலும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். இளமை காலம் வறுமையோடு கழிப்பது மட்டும் அல்லாமல் ஒரு சிலர் போராட்டங்களையும் சந்திக்கவும் கூடும். கல்வியில் தடை, எதிர்பாராத நிலையில் ஏமாற்றம் ஏற்படுத்துகிற இவர்களுக்கு சுமார் 25 வயதுக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தையும் சிறப்பு பெற்ற நிலையும் உருவாக்கக்கூடும். அடுத்ததாக நடுத்தர கல்வி அல்லது 15 வயது வரை சில நேரங்களில் படிப்பதில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் அல்லது தடையை கூட ஏற்படுத்திவிடும். லக்ன அடிப்படையில் குரு பகவானின் அமைப்பை பொறுத்தும் வித்தை காரகரான புத பகவான் ஜாதகத்தில் அமையக்கூடிய நிலையை பொறுத்தும் கல்வியில் சிறப்பான நிலை பெற்று படிப்பது மட்டுமல்லாமல் தொழில் வகையில் கூட அரசாங்க அதிகாரத்தை பெற்று அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய மனிதராகவும் விளங்கக்கூடும். அடுத்ததாக இவர்களுக்கு அமையக்கூடிய மனைவி படிப்பு வகையில் சிறப்பு பெற்றவராகவும் மதிநுட்பம் வாய்ந்தவராகவும் கணவரின் உயர்வுக்கு மிகவும் முக்கிய காரணமாகவும் இருக்கக்கூடிய தன்மையை பெற்றவராகவும் இருப்பார்கள். அடுத்ததாக மனைவியை மதித்து நடக்கக்கூடிய இவர்கள் மனைவியின் கட்டுப்பாட்டுக்கு அடங்கியவர்களாகவே இருப்பார்கள். ஒரு சில நேரங்களில் கணவன் மனைவி இடையே ஏற்படுத்துகிற கருத்து வேறுபாடு ஏற்படுகிற நிலையிலேயே சமாதானத்தை ஏற்றிவிடும். அடுத்ததாக பெரும்பாலும் இவர்களுக்கு தன் சொந்த ஊரில் தொழிலை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுவதில்லை. செய்யக்கூடிய தொழில் வகையை பார்க்கிற பொழுது வாத பிரதிவாதம், நீதி வழங்கக்கூடிய நீதிமான், நிர்வாகத்துறையில் உயர்ந்த பதவி, திறமை மிக்க அதிகாரியாக வரக்கூடிய நிலை, ஒரு அதிகார மையத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய அமைப்பு, மருந்து தயாரிக்கக்கூடிய மதிநுட்பத்தை பெற்றவர்களாகவும், அடுத்தவர்களை சோதித்து பார்த்து மருத்துவம் செய்யக்கூடிய சிறந்த கைராசி மருத்துவராகவும், காவல்துறை வனத்துறையில் உயர்ந்த அதிகாரியாகவும், அரசியல்வாதியாகவும், எழுத்துத்துறை மற்றும் கவிஞராக வரக்கூடிய சந்தர்ப்பமும் போன்ற நிலைகளை ஏற்படுத்தக்கூடும். மேலும் தினக்கூலி அடுத்தவர்களுக்கு ஏவல் செய்யக்கூடிய சூழ்நிலை, நிரந்தர தொழில் அமையாத நிலை, சில நேரங்களில் வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, சிப்பாய்கள், போர்முனைக்கு வண்டி வாகனத்தை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்புள்ள ஓட்டுநர்கள், பதிப்பகத்தில் வேலை செய்யக்கூடிய அமைப்பு போன்ற நிலைகளை ஏற்படுத்தும். ஏறத்தாழ 30 வயதுக்கு பிறகு அல்லது திருமணத்திற்கு பிறகு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும். ஒரு சிலர் பூமி சம்பந்தப்பட்ட தொழில், வீடு கட்டி விற்கக்கூடிய அமைப்பை பெற்றவர்களாகவும் இருப்பதோடு ஒரு சிலருக்கு களவு தொழிலை செய்யக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகள் சரியாக அமையாத பட்சத்தில் தூது செல்லக்கூடியவர்களாகவும், கோல் சொல்லக்கூடிய தன்மை பெற்றவர்களாகவும், சண்டை செய்வதில் விருப்பம் உள்ளவர்களாகவும், அடிக்கடி கீழே விழுதல், அடிபடுதல் போன்ற தன்மையை ஏற்படுத்தவும் கூடும். அடுத்ததாக செல்வம் சேர்ப்பதை குறிக்கோளாக கொண்டவர்கள் செய்தொழிலில் நேர்மையும் அதில் ஒரு சிறந்த மதிநுட்பத்தையும் கையாண்டு பொருள் சேர்க்கக்கூடிய தன்மையும் பெற்றிருப்பார்கள். ஒரு சிலர் நிலையில்லாத தொழில் செய்யக்கூடிய நிலையில் அந்த தொழில் செய்வதன் மூலம் நிலையான செல்வத்தை பெற்று வீடு, வாசல், அசையா சொத்துக்கள் அனைத்து விதமான வசதிகளையும் பெறுவார்கள். சில நேரங்களில் கணக்கு பார்த்து செலவு செய்யும் தன்மையை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக பெரும்பாலும் ஆரம்ப தொழில் இவர்களுக்கு சரிவர அமைவதில்லை. அந்த பணியை விட்டுவிட்டு வேறு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுகிற பொழுது அதில் வளர்ச்சியும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக அடுத்தவர்களை மதிக்கக்கூடிய எண்ணம் கொண்ட இவர்கள் எந்த நிலையிலும் கௌரவத்தை விட்டு கொடுக்காமலும் தன்மானத்தை இழக்காமலும் தனக்கு வேண்டிய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். வாத திறமையில் தேர்ச்சி பெற்ற இவர்கள் அடுத்தவர்களுடைய நலனுக்காக முன்னின்று வாதாடி மற்றவர்களின் நலன் காக்க கூடியவர்களாகவும் அதனால் எந்த விதமான உபகாரமும் பெற வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக குழந்தை பாக்கியத்தை சிறப்பாக கொண்ட இவர்கள் பெண் சந்ததிகள் ஏற்படுகிற பொழுது அதிலிருந்து வாழ்க்கையில் உயரக்கூடிய தன்மையும் பெற்றிருப்பார்கள். இவர்கள் இருப்பிடம் பொதுவாக கிழக்கு மேற்கு வீதியாகவும் வடக்கு முகம் பார்த்த வீட்டில் பிறக்கக்கூடிய அமைப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக செவ்வாய் பகவான் வீட்டில் சூரிய பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்ற சந்திர பகவான் அமர்கிற பொழுது சூரியனும் செவ்வாயும் நெருப்பு கோள்களாக இருக்கிற காரணத்தால் அவ்வப்பொழுது உடல் நலத்தில் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதோடு ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக சிறந்த ஈஸ்வர பக்தியும் அறிவு ஞானத்தையும் பெற்ற இவர்கள் பலவிதமான திருத்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதோடு பலவிதமான நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாகவும் தன் முன்னோர்களை வழிபடும் தன்மை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். இப்பொழுது கார்த்திகை நட்சத்திரத்தின் பொது பலனை பார்த்தோம். இப்பொழுது பாத வாரியாக பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்தை பெற்ற அன்பர்கள், சூரிய பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்ற சந்திரன் நவாம்சத்தில் குரு பகவான் வீடான தனுசு ராசியில் அமர்கிற பொழுது சிறந்த அறிவாளியாகவும் அடுத்தவர்கள் வியக்கக்கூடிய அளவுக்கு தன் செயல்பாட்டை அமைத்துக் கொள்ளக்கூடியவராகவும் இருப்பார்கள். தேக பொலிவும் மெலிந்த உடல் அமைப்பும் வேகமாக நடக்கக்கூடிய தன்மையும் கொண்ட இவர்கள் சாப்பாட்டு பிரியராகவும் இனிப்பு சுவையில் மிகுந்த நாட்டம் உள்ளவர்களாகவும் அதிக பசி உடையவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் பொய் பேசும் பழக்கம் இவர்களிடத்திலே இருக்காது. இவர்கள் பெரும்பாலும் ஆச்சாரம் உள்ளவர்களாகவும் இறை பக்தியில் நாட்டம் உள்ளவர்களாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களிடத்தில் நட்பு பாராட்டக்கூடியவர்களாகவும் தயவு தாட்சிணியம் பார்க்கக்கூடிய மனப்பான்மையும் பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக புகழ்பெறக்கூடிய அமைப்பை பெற்ற இவர்கள் தன் குடும்பம் மற்றும் மனைவியின் பேரில் அதிகப்படியான பற்றுதல் இருக்காது. அதே நேரம் குடும்பத்தை சிறப்பாக நடத்தக்கூடிய தன்மையும் பெற்றிருப்பார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு அமையக்கூடிய தொழில் வங்கி பணி, கணக்காளர், காசாளர், காவல்துறை அதிகாரியாகவும் சிறந்த நிபுணத்துவம் பெற்ற மருத்துவராகவும் நீதிபதியாகவும் வக்கீலாகவும் வரக்கூடும். ஜாதக அடிப்படையில் கிரக நிலைகளின் பலத்தை பொறுத்து மேற்கண்ட துறைகளில் வேலை வாய்ப்பை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை பெறுவார்கள். ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு சென்று தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக அரசியல் செல்வாக்கு பெற்ற இவர்கள் அரசியல்வாதிகளின் நட்பையும் பெற்றிருப்பார்கள். எந்த துறையிலாவது தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய நிலை அல்லது முக்கியமான அதிகார மையத்தை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய நிலையை பெற்றிருப்பார்கள். எந்த நிலையில் தன் வாழ்க்கை தரம் அமைய பெற்று இருந்தாலும் சரி, தன் கௌரவத்தை இழக்காமலும் அதே நேரத்தில் எந்த செயலாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய தன்மையும் பெற்றிருப்பார்கள். ஒரு சிலருக்கு பாட்டன் வழி சொத்துக்களில் இவருக்கு தனியாக உயில் எழுதி வைத்து செல்லக்கூடிய வாய்ப்பையும் பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பெற்றவர்கள். இவர்களுக்கு ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெறுகிற நிலை ஏற்படுகிற பொழுது தன் தாய் தந்தையரிடத்தில் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தலைவனாகும் தகுதி பெற்ற இவர்கள் செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் நீதி நெறியை கடைபிடித்து சிறிதளவாகிலும் தர்மத்தை நிலைநிறுத்தி தொழில் செய்யக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் மனப்பான்மை பெற்ற இவர்கள் எதிர்ப்பாளர்கள் எதிரிகளை வெல்லக்கூடிய சக்தியும் பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இவர்கள் போஜன பிரியராகவும் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்கும் எண்ணம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய இவர்கள் மனைவி இடத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படக்கூடும்.
அடுத்ததாக சந்திர பகவான் உச்சம் பெற்று கலைக்காரகரான சுக்கிர பகவான் மனையில் சந்திர பகவான் அமர்கிற பொழுது மற்றவர்களை கவரக்கூடிய தொழில்களான சினிமா, இசை, நாட்டியம், ஜவுளி, பொன், வெள்ளி போன்ற துறைகளில் தொழில் செய்து இவர்கள் பிரசித்தி பெற்று விளங்கவும் கூடும். அதே நேரம் கார்த்திகை இரண்டாம் பாதத்தை பெற்ற சந்திர பகவான் நவாம்சத்தில் சனி பகவான் வீட்டில் அமர்கிற பொழுது மன சஞ்சலமும் எந்த வகையிலேயாவது கடல் நீரோட்டம் போல ஒரு சந்தேக கோடும் மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கும். அடுத்ததாக கணவன் மனைவி இடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படவும் கூடும். ஜாதக அடிப்படையில் குரு பகவான் பார்வையை பெற்ற சந்திரனாக இருக்கிற பொழுது ஏற்படுகிற கருத்து மோதல்கள் குறைவதற்கும் கருத்து மோதல்கள் அவ்வப்பொழுது சரி செய்யக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தக்கூடும். ஜாதக அடிப்படையில் கணவன் மனைவி ஜாதகத்தில் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் எந்த வகையிலாவது ஒரு இணைப்பு ஏற்பட்டு இருக்குமேயானால் இவர்களின் திருமண வாழ்வு சிறப்பாக அமையக்கூடும். காதல் திருமணம் பெரும்பாலும் இவர்களுக்கு கைகூடி வராது. அதே நேரம் அடிக்கடி காதல் வயப்படக்கூடிய தன்மையை பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக பாவ செயலையும் அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய கொடுமைகளையும் கண்டு கோபம் கொள்ளக்கூடிய இவர்கள் அவர்களுக்கு சமாதானம் செய்வதோடு தர்க்கம் செய்து அவர்களை காப்பாற்றக்கூடிய வல்லமையும் பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பெற்றவர்கள் நவாம்சத்தில் சனி பகவான் வீடான கும்பராசியில் சந்திர பகவான் அமர்கிற பொழுது மன குழப்பம் உள்ளவராக இருப்பார்கள். அடுத்தவர்களிடத்தில் பழகக்கூடிய தன்மையில் வெளிப்படையாக இல்லாமலும் அதே நேரம் அழுத்தம் உள்ளவர்களாகவும் இருக்கக்கூடும். மந்த நிலையில் இயங்கக்கூடிய இவர்கள் அழகான தோற்றத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். சரியான நேரத்திற்கு சாப்பிடக்கூடிய நிலையில் இல்லாத இவர்கள் அடிக்கடி வாயு சம்பந்தப்பட்ட தொல்லையை அனுபவிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக மனைவியின் கட்டுப்பாட்டுக்கு அடங்காத நிலை பெற்ற இவர்கள் சில நேரங்களில் தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய குணத்தையும் பெற்றிருப்பார்கள். முன்னோர்களை வணங்கும் தன்மை கொண்ட இவர்கள் தெய்வ நம்பிக்கையில் கூட அதிகம் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக தனிமையில் இருக்க விரும்பக்கூடிய இவர்கள் வசிக்கக்கூடிய இடம் பெரும்பாலும் தனிமைப்படுத்தப்பட்ட இடமாகவோ காடு மலை சம்பந்தப்பட்ட இடங்களில் வாழக்கூடிய தன்மையோ பெற்றிருப்பார்கள். படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு சிலருக்கு தடை ஏற்படுத்தக்கூடும். அதே நேரம் செய்கிற தொழில் வகையில் உயர்ந்த நிலை பெறுவதோடு செல்வ சேர்க்கையில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். செய்தொழில் வகையில் சீருடை அணிந்த தொழில், பழைய வண்டி வாகனம், பழைய இரும்பு போன்ற வகையில் தொழில் செய்யக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பார்கள். பிறப்பு ஜாதக அடிப்படையில் கிரக நிலை சாதகமாக அமையப்பெற்ற அன்பர்கள் தொழில் அதிபராகவும் தொழிற்சாலை அமைத்து மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும் தன்மையும் பெற்றவராகவும் அரசியல்வாதியாகவும் அதே நேரத்தில் அரசியலில் ஒரு அதிகார மையத்தை பெற்றவராகவும் இருப்பதோடு மக்களின் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு மக்கள் பணியாற்றக்கூடிய தன்மையும் பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம்.
நவாம்சத்தில் குரு பகவான் வீடான மீன ராசியில் சந்திர பகவான் அமைய பெறுவதால் தோற்ற பொலிவு உள்ளவராகவும் தாய் தந்தை மற்றும் குருவிடத்தில் பக்தி உள்ளவராகவும் இருப்பதோடு தன் குலத்திற்கே முதன்மை பெற்றவராகவும் இருக்கக்கூடும். நாவன்மையும் பேச்சு திறமையும் கொண்ட இவர்கள் மற்றவர்களை தன் பேச்சு ஆற்றலால் கவர்ந்திருக்கக்கூடிய சக்தியும் பெற்றிருப்பார்கள். அடுத்ததாக மற்றவர்களை மதிக்கக்கூடிய தன்மை பெற்ற இவர்கள் தன்னையும் மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த வகையிலும் தனக்கு கௌரவ குறைவு ஏற்படுமானால் எவ்வளவு பெரிய நிலையில் இருந்தாலும் அவர்களை துச்சமாக மதிக்கக்கூடிய எண்ணம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததாக தீர்க்காயுள் பெற்ற இவர்களுக்கு ஆரம்ப கால வாழ்க்கை சோபிப்பதில்லை. திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் ஏற்றம் பெறக்கூடிய இவர்கள் தலைமை தாங்கும் தகுதி பெற்றவராகவும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டும் தகுதி உள்ளவர்களாகவும் சக மனிதர்களோடு பழகுகிற பொழுது அடுத்தவர்களின் துயரத்தை போக்கக்கூடிய மனபலம் படைத்தவராகவும் இருப்பார்கள். அடுத்ததாக தான் விரும்பிய கல்வியை பயிலக்கூடிய எண்ணம் பெற்ற இவர்கள் விரும்பியவாறே படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் பெறுவார்கள். ஒரு சில நேரங்களில் இடைநிலை கல்வியில் தடை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அடுத்ததாக செய்தொழிலை பார்க்கிற பொழுது அரசு அதிகாரியாகவும் சில நேரங்களில் அரசு வேலையை பாதியில் விட்டுவிடக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அரசாங்க ஆதரவும் அரசியல் செல்வாக்கு பெற்ற மனிதர்களாக இருப்பதோடு செல்வம் சேர்ப்பதில் குறியாகவும் இருப்பார்கள். இவர்கள் பலவிதமான நாடுகளுக்கு சென்று தொழில் செய்யவும் கூடும். அதே நேரத்தில் சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பையும் பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.